வணக்கம். சற்று முன் யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக மலிவு விலையில் அறிமுகமாகியது வயோதிபர்களுக்கான சிறிய ரக ஆட்டோக்கள். இந்த ஆட்டோக்களோட லைசன்ஸ் தேவையில்லை, எந்தவித பதிவுகளும் தேவையில்லை. இந்த ஆட்டோக்கள் பற்றி முழுமையாக நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வயோதிபர்களுக்காக புதிதாக இறக்குமதி ஆகியிருக்கு. இது சைனாவிலிருந்து இறக்கு.
சைனாவிலிருந்து வந்திருக்கு. கப்லா எலக்ட்ரிக் ட்ரை சைக்கிள்னு சொல்றது.
அதை விட லைசன்ஸ் ஒன்றும் இல்லை தானே?
இதுக்கு டாக்குமெண்ட்ஸ், லைசன்ஸ் ஒன்றுமே தேவை.
எதுவுமே தேவையில்லை. அது பார்க்க இந்த சைக்கிள் வந்து ஸ்பீட் குறைஞ்ச சைக்கிள். மற்ற வந்து இதுக்கு இப்போ கூடுதலாக சார்ஜ் போட்டால் கூட ஓடக்கூடியதாக இருக்கும்.
இது வந்து நீங்கள் ஃபுல் சார்ஜ் வந்து 6 மணி நேரம் போடணும்.
ஓ.
6 மணி நேரம் போடுறதுன்னு சொன்னா 70 கிலோமீட்டர் பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
70 கிலோமீட்டர் ஓடலாம். மற்ற இதுகளுக்கு லீசிங் எடுக்கலாமா?
இது வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லாததால இது பெருசா லீசிங்.
ஓ, சரி. ஆமாம். ஏனென்றால் இதுகளுக்கு பதிவு இல்லாத லீசிங் எடுக்க இல்லாது. ஆனால் இது ஒரு குறைந்த விலையில வந்திருக்கு. நாங்கள் விலையிலையும் பார்ப்போம். அதை விட மூன்று பேர் இருக்கலாமா?
மூன்று பேர் இருக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நீங்கள் ஒரு டிரைவர் தனியாக போறேன்னு சொன்னா இந்த சீட்டை நடுவில் இருக்க சீட்டை வந்து மற்றவங்க திருப்பலாம்.
ஓ. ஓ.
இதை திருப்பி லிவர் இருக்கு. இந்த லிவரை நீங்கள் புஷ் பண்ணி கொண்டு இந்த சீட்டை முன்னுக்கு சொன்னா தனியாக போறதுக்கு ஓகே.
ஓ. ஓகே.
அவருக்கு வந்து ரெண்டு பக்கம் கை பிடிக்கிற மாதிரி இருக்கு. அது சேஃப்டியா இருக்கும்.
ஓ, அதை விட தனியாக போகலாம். தனியாக போகிறதுக்கு இப்படி செய்யலாம். அதை விட பின்னுக்கு ஒரு சாமான் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸும் இருக்கு.
பாக்ஸ் இருக்கு, அதை பாருங்க.
அது நல்ல வசதியாக தான் வருது.
இது வந்து லைக் சாமான்
பாருங்க, பின்னுக்கு கூடுதலான சாமான் வைக்கலாம். பின்னுக்கும் வைக்கலாம் இந்த டிக்கில். அதை விட முன்னுக்கு நீங்கள் காலுக்குள்ளேயும் வைக்கலாம். அதை விட பாஸ்கெட்டும் இருக்கு முன்னுக்கு, நல்ல இரும்பு பாஸ்கெட், வெயிட் தாங்கக்கூடிய மாதிரி. அதை விட இப்போ மூன்று பேரும் இருக்கலாம். அதை விட டிரைவர் இன்னொரு ஆள் இருக்க வேணுமெண்டா.
மூன்று பேர் போகக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஆளோட சேர்த்து மூன்று பேர் இருக்கலாம்.
ஓ.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இது தனியாக வந்து போகிறதுக்கு தான் இப்படி செட்டப்.
ஓ.
அதே நீங்கள் மூன்று பேர் போகிறதுன்னு சொன்னா இதை வந்து புஷ் பண்ணி கொண்டு பின்னுக்கு சொன்னா இந்த சீட்டை வந்து நீங்கள் மெட்ட வந்து திருப்பிட்டு திருப்பிட்டீங்கன்னா இதுல ரெண்டு பேர்.
ஓ. ஓ. ரெண்டு பேர் இருக்கலாம்.
கழுத மாதிரி நீங்கள் ரெண்டு சைடும் காலை போட்டு கொண்டு இருக்கலாம்.
ஓ. இதுல கால் வைக்கலாம். இப்போ பின்னுக்கு இருக்கிற ஆள் டிரைவர் இதுல கால் வைக்கலாம். மற்ற சின்ன ஆள் ஒரு ஆள் முன்னுக்கு இருக்கலாம்.
முன்னுக்கு இதை பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன ஆள் இருந்தா இதை இந்த சீட்டை எடுத்து விட்டா ஓகே. அதோட சின்ன ஆள் வந்து கை பிடிக்கிறதுக்கு கை
முன்னுக்கு ஹேண்டில் கை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை விட வேற என்ன இப்போ டிஸ்பிளேல என்ன மாதிரி இது?
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா டிஸ்பிளேல உங்களுக்கு சார்ஜ் ஏறுறது இறங்குறது எல்லாமே காட்டி கொண்டு
எவ்வளோ சார்ஜ் இருக்கு, எவ்வளோ ஓடும். அதை விட மூன்று கியர் இருக்கு.
மூணு கியர் இருக்கு. ஆட்டோ மாதிரி தான் பாருங்கன்னு சொன்னா.
ஒன்று, ரெண்டு, மூன்று. ஓ.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க போன்ல வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டு கொண்டு போகலாம்.
ஓ, அதை விட ரிவர்ஸும் இருக்கு.
ரிவர்ஸ் கியரும் இருக்கு. ஓ.
அதை விட ஸ்பீட் வந்து மூன்று, ஒவ்வொரு கியருக்கும் ஒவ்வொரு ஸ்பீட்ல இருக்கு. அதை விட நீங்க
ஆகக்கூடிய வேகம் வந்து 30 ஸ்பீட் மட்டும் போகக்கூடிய
அது 30 ஸ்பீட் என்றபடியாக தான் லைசன்ஸ் தேவை இல்லை. கூட ஓடினா லைசன்ஸ் தேவை. ஓடி பார்ப்போமா என்ன மாதிரி இது?
நான் இதை ஓடிக்கிறேன்.
ஆன் பண்ணிட்டு முதல் லோக்கலில் இருக்கொண்டு பார்க்குறது.
ஆமாம்.
ரிமோட் வந்து லோக்கலில் இருக்கொண்டு பார்க்குறது. ரைட். இப்போ ரெண்டு தரம் சத்தம் கேட்டுன்னு சொன்னால் அன்லாக்கில் வந்து.
நோ, அன்லாக்கில் இருக்கு. சாவியை ஆன் பண்ணி போட்டு கியரை போட.
ஓமோ, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கியர்லாம் நிற்கிது.
ஓ
இந்த பார்க்கிங்ன்றதை அமர்த்திட்டு நீங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓட சரி, பார்க்கிங் ரூட்டை எடுத்தா சரி.
ஓ ஓமோ, இதெல்லாம் ரிவர்ஸில் எடுத்து சொன்னால் இது நான் முன்னுக்கு போகிறேன்.
ரிவர்ஸுக்கும் எல்லாமே இருக்கு.
ரிவர்ஸுக்கு எல்லாமே.
அதை விட இந்த சைக்கிள் ஓடுறதுக்கு எந்த வித பதிவுகளோ லைசன்ஸோ உங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் 30 ஸ்பீட்டுக்கு மேலே ஓடாது. ஒவ்வொரு கியருக்கும் ஒவ்வொரு ஸ்பீட் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் கியருக்கு எத்தனை ஸ்பீட்?
இது வந்து ஃபர்ஸ்ட் கியரில் முதல் 10 ஸ்பீட் எடுக்கும். அதே மாதிரி செகண்ட் கியரில் அடுத்த 10, கடைசி மூன்றாவது கியரில் வந்து 30 ஸ்பீட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
10, 20, ஓ 30. ஒரு ஃபர்ஸ்ட் கியர் போட்டால் 10 லான் போகும்.
10 ஸ்பீடில் போகுது.
இது வந்து உங்களுக்கு அந்த சும்மா நார்மலாக ஓடுறதுக்கு சரியாக இருக்குது. 30க்கு மேலே ஓடாது. வாரண்டி என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
வாரண்டி வந்து 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. பொதுவாக பேட்டரிக்கு மோட்டருக்குலாம் 1 இயர் வாரண்டி.
ஓ, பேட்டரி மோட்டார் எல்லாத்துக்கும்.
ஓ,
அதை விட பார்ட்ஸ் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ சைனா
பார்ட்ஸு நார்மலாகவே இந்த இதுக்கு எல்லா இடமும் பார்ட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்ட்ஸில் இருக்குது. இதுக்குரிய இந்த டயர் செட்டுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய ஸ்கூட்டர் தானே.
ஓ எட்டாம் நம்பர், நீங்கள் எட்டாம் நம்பர் டயர் போய் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஓகே.
ஓ, அதை விட இந்த சொக்கப் சோவர் அதோட சிக்னல் எல்லாம் நார்மலாக பைக்கில் வர மாதிரியே வருகிறது. ஒரு சிறிய ஆட்டோக்கு என்று சொல்லலாம்.
சரியா? அப்படி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மழை நேரங்கள் அப்படி இல்லாட்டி வெயில் காலங்களில் வந்து நீங்கள் விரும்பினால் இதில் வந்து குடை மாதிரி நீங்கள் அடிச்சு கொள்ளலாம்.
மேலே நாங்கள் அது ஏற்கனவே இப்படி வேறு ஆட்டோக்களும் இருக்குது. அது வந்து விலை கூட.
விலை கூட.
இது வந்து என்ன விலை தம்பி? இது இந்த விலை ஃபுல் பேமெண்ட்
இதுன்ற 10,000 விலை வந்து 4,70,000 ரூபாய்.
4,70,000 ரூபாய். இது வந்து லீசிங் போட இல்லாத ரெடி காசு தான். உங்களுக்கு கூடுதலாக பின்னுக்கு சாமான் எல்லாம் வைக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. அதை விட ஒரு ஆள் தனியாக பயணம் செய்கிற அந்த செட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதை வந்து செட் பண்ணி கொள்ளலாம். 3 சீட் இருக்குது. இதை வந்து ஒரு சீட்டாக மாற்றலாம்.
மற்றது பேட்டரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டரி வந்து இதுக்கு கீழே தான் இருக்கும்.
ஓ,
டிரைவர் சீட்டுக்கு கீழே தான் பேட்டரி இருக்கும்.
நான் உள்ளுக்கு தான் பேட்டரி இருக்கு.
இதுக்கு வந்து 5 பேட்டரி இருக்கும்.
ஓ
5 பேட்டரியில வந்து இப்போ முதலாவதாக நீங்கள் பழுதா போகிறேன்னு சொன்னால் முதலாவது ஒரு பேட்டரி தான் வீக் ஆகும்.
ஓ,
அப்போ அந்த ஒரு பேட்டரி வீக் ஆகினா அதை மாற்றுறதுக்கு அது வந்து 10,000 ரூபா தேவைப்படும்.
ஒரு பேட்டரிக்கு.
ஒரு பேட்டரிக்கு 10,000 ரூபா தேவைப்படும்.
ஓ,
அப்போ எல்லா ஒரே நேரத்தில் 5 பேட்டரியும் பழுதாகலாம்.
ஒரு பேட்டரி தான் பழுதாகும். அப்போ ஒன்றை மாற்றலாம்.
ஓ, ஒன்றை மட்டும் மாற்றலாம்.
அதை விட இப்போ நார்மலாக ஒரு பேட்டரி 10,000 ரூபா.
10,000 ரூபா ஒரு பேட்டரி 10,000.
அதை விட 10 பேட்டரி இதுக்குரிய பார்ட்ஸுகள் எல்லாம் இருக்குது. அதை விட விலையும் குறைவு. ஒரு சிறிய ஆட்டோ தான் 4,70,000 ரூபாய்க்கு ஒரு சிறிய ஆட்டோ.
70.
அதை விட நீங்கள் மேலே டென்ட் வந்து அடித்து கொள்ளலாம். அதுக்குரிய வசதியும் இருக்குது. விரும்பினால் நீங்கள் வெயிலுக்கு உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி சிறிய வேறு ஆட்டோக்களும் இறக்குமதியாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டென்ட் வந்து அடித்து கொள்ளலாம். அதை விட
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீ வந்து ஸ்டார்ட் பண்ணுற கீ வந்து இதில் லோக் இருக்கு.
ஓ.
நீங்கள் வந்து பைக்கை வந்து ஒரு இடத்த விட்டுட்டு போறீங்கன்னு சொன்னால் சேஃப்டிக்காக அதை லாக் பண்ணி விடலாம்.
லொக் இருக்கா?
லாக் பண்ணி விட்டீங்கன்னா அப்படி சத்தம் கொண்டு வரும்.
ஓ, இப்போ சைக்கிளை நீ எடுக்கலாம்.
ஓ, இது வந்து நீங்கள் ஒரு ஆள் ஒட்டி கொண்டு போனால் உங்களுக்கு அந்த சத்தம் கேட்டு கொண்டே இருக்கும்.
ஓ, அது சரி. எல்லாம் அடிக்கும் இப்போ தொட்டாலும்
எல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அன்லாக் பண்ணிட்டு நீங்கள்
எடுக்கக்கூடியதாக இருக்கு. ஓ,
மற்றது காலுக்கு பிரேக் இருக்கு. அதை விட கைக்கும் பார்த்தீங்கன்னா பிரேக் இருக்கு.
இதில் கையுக்கு பிரேக் இருக்கு, காலுக்கு இதுலேயும் ஒரு பிரேக், கால்லையும் காலுக்கும் பிரேக் இருக்கு.
காலுக்கு பிரேக்
அந்த மற்றது சில பேர் நினைப்பியல் இந்த இருக்கிற ஆளுங்க கால் வைக்கிறது 2 பேர் 3 பேர் இருக்கிறாங்கன்னா பின்னுக்கு இருக்கிற ஆள் இதில் வைக்கலாம், டிரைவர் இப்படி வைக்கலாம். இதுகளில் நல்ல ஒரு ஃபுட்போர்ட் மாதிரி இருக்குது உங்களுக்கு வசதி. அதை விட இந்த சீட்டை நாங்கள் மடிச்சுட்டு முன்னுக்கு சாமான் வைக்கலாம்.
சீட்டை மடிச்சு விடும்.
இப்போ
நீங்கள் இதுல சிலிண்டர் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, கூடுதலாக சாமான் வைக்கலாம். அதுக்குரிய ஒரு குறைந்த விலையில் வயதான ஆக்கள் இல்லாத ஆக்கள் கூடுதலாக இதை விரும்பி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கடை வந்து எவ்வளோ இது இந்த அட்ரஸ் தம்பி?
இது வந்து ஆரியகுளத்துல இருந்து பலாலி ரோட் சைடு வரைக்கும் முச்சந்தி என்று சொல்றது
ஓ, ஆரியகுளத்துல இருந்து பலாலிக்கு போகிற ரோட்டில் ஒரு 200 மீட்டர்ல இருக்கு.
பலாலிக்கு போற 200 மீட்டர் தூரத்துல இருக்கு.
மற்ற இந்த கடையோட நம்பரை நான் டிஸ்பிளேல போடுறேன், நீங்கள் உங்கள் நம்பரையும் தாங்க. அதை விட உங்களோட இது விரும்பின கலரில் எடுக்கலாமா?
இது வந்து இதுல வந்து ரெட்டும் மற்றது ப்ளூ தான் வந்திருக்குது. இப்போ நான் வந்து 10 ப்ளூ கலர் எடுத்தனாங்க.
ஓ,
ஏன்னா எல்லாருமே கூட விரும்புறது வந்து ப்ளூ கலர்.
ஆமாம்.
அப்போ 10 சைக்கிளில் வந்து நாங்கள் 9 சைக்கிள் வித்துட்டோம்.
ஓ,
இது வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது,
இப்போ நீங்கள் இப்போ கூடுதலாக எடுக்கக்கூடியதாக இருக்குன்னு தானே இப்போ கணவர்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
கஸ்டமர்ஸுக்கு வந்து நாங்கள் உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, அதை விட உங்களுக்கு சிவப்பும் நீளமும் தான் இப்போ தற்சமயம் இருக்கு.
இருக்கு
அதை விட நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உடனே வந்து எடுக்க வேணும்னாலும் எடுக்கலாம் அந்த.
உடனே வந்து எடுக்கலாம்.
ஓகே தம்பி, உங்கள் நம்பரை தாங்க, நான் டிஸ்பிளேயில் போடுறேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.
நன்றி.